நமஸ்தே. ஜெய் ஸ்ரீ அம்மா பகவான். நான் ஆந்திராவின் பிக்கவோலுவைச் சேர்ந்த சாந்தி. ஸ்ரீ அம்மா பகவான் ஒரு பக்தருக்காக நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அவருடைய பெயர் சீதையம்மா. அவருக்கு ஒரு மகன் இருக்கிறார். கொரோனா காலத்தில் அவர் தனது மகளின் மகளுக்கு தனது மகனை திருமணம் செய்து வைத்தார். அப்போதிருந்து அவரது மருமகள் கருத்தரிக்கவில்லை. கொரோனாவின் போது சீதையம்மா தனது கணவரையும் இழந்தார். அப்போதிருந்து அவர் தர்மாவின் எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளவில்லை. அவரது மருமகள் கருத்தரிக்க வேண்டி சஹஸ்ரநாம ஹோமத்தில் பங்கேற்று பிரார்த்தனை செய்யுமாறு சேவகர் ஒருவரால் சீதையம்மா ஊக்குவிக்கப்பட்டார். அவ்வாறே அவர் ஹோமத்தில் பங்கேற்று தனது மருமகளின் கருத்தரிப்புக்காக பிரார்த்தனை செய்தார். ஆச்சரியப்படும் விதமாக ஹோமத்திற்கு சில வாரங்களுக்கு பிறகு அவரது மருமகள் கர்ப்பமானாள். இது ஒரு பெரிய அற்புதம். ஏனென்றால் அவள் 4 ஆண்டுகளுக்கும் மேலாக திருமணம் ஆனதிலிருந்து கருத்தரிக்கவில்லை. அவள் இப்போது பிரசவத்தை எதிர்நோக்கி இருக்கிறாள். தனது மருமகளை கர்ப்பத்துடன் ஆசீர்வதித்தற்காக ஸ்ரீ அம்மா பகவானுக்கு சீதையம்மா நன்றி தெரிவித்தார். அனந்த கோடி பாத நமஸ்காரங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய். எப்போதும் நன்றியுடன் சாந்தி, பிக்கவோலு, ஆந்திர பிரதேசம்.